அரசியல் இல்லை, அரசியல் என்று சொல்வதற்காக அரசியல் பிரமுகர்களை அழைத்திருக்கிறீர்கள். ஆனால் எனக்கு ஆச்சரியம், அன்பிற்குரிய காவல்துறை அதிகாரி சித்தன் அவர்களை அழைத்த போது நான் யோசித்து பார்த்தேன், இவரை எங்கே தந்தி தொலைக்காட்சியை உட்கார வைக்கப் போகிறது என்று பார்க்கின்ற பொழுது ஆளும் கட்சி பக்கத்திலேயே உட்கார வச்சிருக்கீங்களே, இதுதான் நீங்க சரியாக செஞ்சிருக்கீங்க, கரெக்டா பண்ணிருக்கீங்க. காவல்துறை என்ன செய்யும், யாரோட இருக்கு அப்படிங்கிறத பார்த்து ஆளும் கட்சி பக்கத்தில் உட்கார வச்சுட்டீங்க. இப்போ வந்து என்ன சொல்லுவார் தெரியுமா சித்தன், எதிர்கட்சிகள்லாம் அரசியல் பண்ணுது, இதெல்லாம் ரொம்ப மோசம், சிபிஐக்கெல்லாம் கேட்குறீங்க, இதெல்லாம் ரொம்ப தப்பு அப்படின்னு சொல்லுவார். அரசியலா என்று கேட்ட நீதிபதி அவர்கள் நேற்று நீதிமன்றத்தில் ஒரு கருத்தை தெரிவிக்கிறார். அது இன்றைக்கு தந்தி நாளிதழில் வெளிவந்திருக்கிறது. அசோகா அவர்கள் நிச்சயமாக படித்திருப்பார். நீதிபதி என்ன சொன்னார் தெரியுமா? காவல்துறை என்பது எல்லோருக்கும் பொதுவானது, ஆளும் கட்சிக்கு மட்டும் காவல்துறை அல்ல. ஆளும் கட்சிக்கு ஒரு நீதி, எதிர்கட்சிக்கு ஒரு நீதி என்று காவல்துறை நடந்து கொள்வதை அனுமதிக்க முடியாது.